மேஷம் சிம்மம் மாதிரி தான் இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வேகமாக துடிதுடிப்பாக செயல்படுறது, எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் அவசரப்பட்டு செய்யறது, அந்த மாதிரியான குவாலிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தனுசு ராசிக்கு இருக்கும். எதுவுமே இவங்க பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் செய்த உடனே அது சக்ஸஸ் அப்படின்றத பார்க்க முடியாது. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைகீழாக வந்த நாணயம் வந்து சொல்லுது. சிம்பிளே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மனிதனும் மிருகமும் கலந்த மாதிரியான ஒரு சிம்பிள் தான் தனுசு கொடுத்துருப்பாங்க. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு மிருகத்தனமான ஆக்டிவிட்டீஸ், ஒரு என்ன சொல்றது, கால நேரம் இல்லாமல் யார் என்னன்னு பார்க்காம பேசுறது, அந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் அவங்க ஆரம்ப காலத்தில் அவங்களுக்கு இருந்திருக்கும். அதிகபட்ச கோபமும் கொண்டவங்க தான் தனுசு ராசி. ஸோ லவ் லைஃப், இவங்களுடைய காதல் வாழ்க்கை. இப்போ தனுசு ராசி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு கரெக்டான ஒரு ஆளாக வரக்கூடியது யாராவது வருவான்னு பார்த்தீங்கன்னா இளமையும் துடிதுடிப்பும் வேகமும் அந்த புதுமையும் கொண்ட மிதுனம் தான் இவங்களுக்கு ஜென்ரலாக வந்து ஸ்பௌஸாகவே வரும். சப்போஸ் இப்போ ஒரு தனுசு ராசிக்காரர் ஒர்க் பண்ணுறாரு வச்சுக்கோங்களேன், வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிற அட்வைஸ் எல்லாம் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா தனுசு ராசியே பார்த்தீங்கன்னா வந்து ஊருக்கு உழைப்பவர்கள். இப்போ என்ன ஆகும்னா அந்த வீட்டில் வந்து சில கோரல்ஸ் வரும். பட் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இப்போ தனுசு ராசிக்காரர் வெளியில வேலை செய்கிறாரு அப்படின்னா வெளியில வந்து ரொம்ப நல்ல பேர் இவருக்கு. அப்போ வெளியே இருக்கவங்களாம் பாசம் காட்டுவாங்க, இவரும் சளைக்காம பாசம் காட்டுவார். அப்போ என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய அஃபயர்ஸ் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். கேம் சேஞ்சர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி, பிரசன்ன ஜோதிடர், டேரட் ரீடர். டேரட் ரீடிங்னா என்ன அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. இதுவும் ஒரு வகையான பிரசன்னம் தான். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரசன்ன முறைகள் பயன்படுத்துகிறோம் நம்மளுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும். லக்ன பிரசன்னம் இருக்குது, கடிகார பிரசன்னம் இருக்குது, ஜாமக்கோல் பிரசன்னம் இருக்குது, சூரிய பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், இந்த மாதிரி நிறைய ஆருட முறைகளை நம்ம பின்பற்றுறோம். ஓகேங்களா? அதே மாதிரி டேரட்ன்றதும் பார்த்திங்கன்னா ஒரு பிரசன்ன முறை தாங்க. இந்த பிரசன்ன முறை மூலயமா வரக்கூடிய கிளையண்ட்ஸ் வந்து எந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கான என்ன மாதிரி சொல்யூஷன்ஸ் கொடுத்தா அவங்களுடைய mentally how they are face the situations, அந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து அவங்களுக்கு தெளிவாக நம்ம சொல்ல முடியும். புரியுதுங்களா? நம்மளுடைய பிரசன்ன முறைகளில் பார்க்கும்பொழுது நம்ம பரிகாரங்கள் சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு இந்த மாதிரியான சொல்யூஷன்ஸ் இருக்குதுன்றதை நம்ம சொல்கிறோம். டாரட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணணும், எந்த மாதிரி ஆட்டிடியூடை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும், எந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பெட்டர் சொல்யூஷன் கிடைக்கும், அந்த மாதிரி நிறைய ஒரு கைடன்ஸையும் ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச்சையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை வந்து கரெக்டான வழியில் கொண்டு செல்றதுக்கு இந்த டேரட் ஆருடம் ரொம்ப ரொம்ப பயனுடையதாக இருக்குதுங்க. நிறைய நான் கிளையண்ட்ஸுக்கு பார்க்கும்பொழுது எந்த கிளையண்ட் நம்மக்கிட்ட கேட்க வராங்களோ அவங்களுடைய ராசியோ லக்னமோ இல்லை அந்த நட்சத்திரம் அவங்க பிறந்திருக்காங்க இல்லையா, அந்த நட்சத்திரத்துடைய அதிபதி என்னவோ அந்த மாதிரியான பர்டிகுலர் டேரட் கார்டுகளை நான் நிறைய முறை பார்த்துருக்குறேங்க. ஸோ டேரட்ன்றது நம்ம வேத ஜோதிடம் மாதிரி தான், இதுலேயும் ராசிகள் இருக்கிறது. காதல் முதல் திருமணம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும், டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க.
தனுசு ராசினருக்கான காதல் முதல் திருமணம் வரை அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், எந்த மாதிரியான ப்ராப்ளத்தை தனுசு ராசி தன்னுடைய ஸ்பௌஸ் மூலியமா ஃபேஸ் பண்ணுவாங்க, லவ் லைஃப்பில் எந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் வரும், லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்கன்னா எந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கான பிரத்யேகமான டேரட் ரீடிங் என்ன சொல்லுதுன்றதை பார்க்கலாம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. தனுசு ராசிக்கான டேரட் ரீடிங் என்ன சொல்லுது? ஃபஸ்ட்டு கார்ட் ஓகே, நாணயம். Next okay, artistic. Next பார்த்தீங்கன்னா ஓகே, நாணயம். தனுசு ராசிக்கான டேரட் கார்ட்ஸ் என்ன வந்திருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கார்டு என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபயரி சைன் அது. மேஷம் சிம்மம் மாதிரி தான் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வேகமாக துடி துடிப்பாக செயல்படுறது, எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் அவசரப்பட்டு செய்யறது, அந்த மாதிரியான குவாலிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தனுசு ராசிக்கு இருக்கும். எதுவுமே இவங்க பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் செய்த உடனே அது சக்ஸஸ் அப்படின்றத பார்க்க முடியாது. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைகீழாக வந்த நாணயம் வந்து சொல்லுது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே அவங்க வந்து நிறைய எஃபர்ட்டை வந்து போட்டால் மட்டும்தான் சக்ஸஸ் கிடைக்கும். அதே நேரத்தில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகுவாங்க. திரும்ப ஒரு டவுன் வரும் அவங்களுக்கு அதில், புரியுதுங்களா? திருப்பி செட்பேக் ஆவாங்க, திரும்பவும் அதை முயற்சி பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான். பட் தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் ஸ்டபர்னாக பிடிவாதமாக வந்து அந்த விஷயத்தை சாதிச்சிருவாங்க. அந்த கேப்பபிலிட்டி வந்து தனுசு ராசிக்கு உண்டு, புரியுதுங்களா? நான் வீடு வாங்குவேன் அப்படின்னா கண்டு ஒரு தனுசு ராசிக்காரன் வாயில வந்துடுச்சுன்னா நிச்சயமா அந்த வந்து வீடு வாங்கிடுவான், புரியுதுங்களா? அந்த ஒரு ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு சாலிடான ஒரு பர்சனாலிட்டி தான் தனுசு ராசியும், ஓகேங்களா? பட் அதுக்கு சில அப்டக்கல்ஸை வந்து அவங்க ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். பட் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க, புரியுதுங்களா? தனுசுவே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல ஒரு அதனுடைய சிம்பிளே நீங்க பார்த்தீங்கன்னா அந்த மனிதனும் மிருகமும் கலந்த மாதிரியான ஒரு சிம்பிள் தான் தனுசு கொடுத்துருப்பாங்க. ஆரம்ப காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு மிருகத்தனமான ஆக்டிவிட்டிஸ், ஒரு என்ன சொல்றது, கால நேரம் இல்லாம யார் என்னன்னு பார்க்காம பேசுறது, அந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ்லாம் அவங்க ஆரம்ப காலத்துல அவங்களுக்கு இருந்திருக்கும். அதிகபட்ச கோபமும் கொண்டவங்க தான் தனுசு ராசி. பட் காலம் ஆக ஆக ஒரு 40 வயசு ஆக ஆக யாரோ ஒருத்தர், புரியுதுங்களா, யாரோ ஒருத்தரால இவங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு ஆன்மீக பாதைக்கு கூட்டு செல்லப்படுவார்கள். அது போகாத தனுசு ராசியே இருக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஃபேமிலியில வந்து இப்போ சபரிமலைக்கு மாலை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவருக்கு அந்த பழக்கமே இருந்திருக்காது, புரியுதுங்களா? இப்போ யாரோ ஒருத்தர் ஒரு 40-45 இயர்ஸ்க்கு மேலே நீ வாப்பா மாலை போடு பாப்பான்னு சொல்லி இவங்கள அந்த சபரிமலை கூப்பிட்டு போயிட்டு மாலை போட வச்சிருவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ ஒரு திடீர்னு ஒரு சித்தரை பார்ப்பாங்க வாழ்க்கையில. அந்த சித்தரை பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இவங்க வாழ்க்கையில மாற்றம் வர ஆரம்பிக்கும். ஸோ இவங்க வந்து ஸ்பிரிச்சுவலா டேர்ன் ஆகிறதுக்கு முன்னாடி எதெல்லாம் நிறைய தப்புகள் பண்ணாங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்டிஃபை ஆனி அந்த 9ஆம் இடத்துக்கான பாக்கியத்தை வந்து இவங்க அடைய ஆரம்பிப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ லவ் லைஃப், இவங்களுடைய காதல் வாழ்க்கை. இப்போ தனுசு ராசி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு கரெக்டான ஒரு ஆளாக வரக்கூடியது யாராவது வருவான்னு பார்த்தீங்கன்னா, இளமையும் துடிதுடிப்பும் வேகமும் அந்த புதுமையும் கொண்ட மிதுனம் தான் இவங்களுக்கு ஜென்ரலாக வந்து ஸ்பௌஸாவே வரும். இது வந்து நீங்க மிதுனத்துக்கு மட்டும் எடுத்துக்கூடாதுங்க. இப்போ தனுசு ராசி கூட ஒருத்தர் கமிட் ஆகுறாங்கன்னாலே ஆட்டோமேட்டிக்காக அங்கே மிதுனத்தினுடைய குணங்கள் வந்து அந்த பர்டிகுலர் ஆப்போசிட்டுக்கு வர ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? நாங்கள் அந்த மாதிரி தான் நம்ம இதை புரிஞ்சுக்கணுமே தவிர இது நேரடியாக மிதுன ராசின்றதை நீங்கள் எடுத்துக்கூடாது. ஓகேங்களா? அதுவும் உண்டு. பட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யார் வந்து தனுசு ராசி கூட கனெக்ட் ஆனாலுமே அவங்களுடைய குணாதிசயங்கள் பார்க்கும்பொழுது அந்த மிதுனத்தினுடைய குணங்கள்லாம் அவங்களுக்கு வந்துடும். ஸோ தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் இவங்களும் வந்து வெரி பொசசிவ். புரியுதுங்களா? ரொம்ப பொசசிவாக இருப்பாங்க. தனக்கு மட்டுமே சொந்தன்ற மாதிரியாக கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இப்போ எப்படி வாழணும்னு கோடு போட்டாங்கன்னா இந்த மிதுனம் வந்து நான் எப்படினாலும் வாழ்வேன்னு போட ஆரம்பிக்கும். இங்கே தான் வந்து பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும் இவங்களுக்கு. இவங்களும் வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுவாங்க. பட் தேர் வெரி பேஷனேட். புரியுதுங்களா? தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்பலாம் வந்து தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க. வா சுற்றி பார்க்கலாமா, வா சுற்றி பார்க்கலாம், இங்கே போகலாம் அங்கே போகலாம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, நல்லா கவனிச்சுக்கிறது, நல்லா பார்த்துக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. பட் இங்கே ப்ராப்ளம் எங்கே அரைஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிதுனத்துக்கான ஒரு ஸ்பேஸை வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க. என்ன சொல்றது, ஒரு தங்க குண்டுக்குள்ள இருக்கிற கிளி வந்து சந்தோஷமா இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. அதை வந்து தனுசு வந்து புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இந்த மிதுனத்துக்கு உரிய அந்த சுந்தர தன்மையும் அந்த ஃப்ரீடம் கொடுக்கும்பொழுது மட்டும்தான் இவங்களுடைய லைஃப் நல்லா இருக்கும். ஜென்ரலாக இவங்களுக்கு வரக்கூடிய அந்த ஒரு அட்ராக்ட் ஆகக்கூடிய பார்ட்னர் பார்த்தீங்கன்னா மேபி வந்து லெக்சரர்ஸாக இருக்கலாம், டீச்சர்ஸாக இருக்கலாம், பேசி பிழைக்கக்கூடியவங்க, அந்த புதனுடைய காரகத்துறையில் இருக்கக்கூடியவங்க தான் இவங்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து வருவாங்க. புரியுதுங்களா? ஸோ ஃபேமிலி லைஃப் பார்க்கும்பொழுது ரொம்ப அது ஒரு நல்ல ஒரு நல்ல என்ன சொல்றதுங்க, அந்த குரு புதன் சேர்க்கைன்றதுனால ஓரளவுக்கு எல்லாமே கரெக்டாக ஸ்மூத்தாக போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல அந்த ஃபேமிலி இருக்கும். பட் என்ன ஒன்று, அந்த அஃபெக்ஷன்றதை வந்து இவங்க ஓவராக எக்ஸஸ் பண்ணுவாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த அஃபெக்ஷனை கொடுத்துட்டா அதுக்கு இவங்க சரண்டர் ஆயிடுவாங்க. மேஷத்துக்கும் சிம்மத்துக்கும் ஒரு விதமான புகழ் வேணும்ன்றது, மேஷத்துக்கு கொஞ்சம் புகழ் வேணும், சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கௌரவம் வேணும். அதே மாதிரி இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய அஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. இப்போ யாராவது ஒருத்தர் இவங்ககிட்ட கொஞ்சம் அஃபெக்ஷனாக பேசிட்டாங்கன்னா போதும், உடனே அவங்க கிட்ட இவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி அஃபையர் ஃபார்ம் ஆகிடும். சப்போஸ் இப்போ ஒரு தனுசு ராசிக்காரர் ஒர்க் பண்றாரு வச்சுக்கோங்களேன், வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்ற அட்வைஸ் எல்லாம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா தனுசு ராசியே பார்த்தீங்கன்னா வந்து ஊருக்கு உழைப்பவர்கள். இப்போ என்ன ஆகும்னா அந்த வீட்டில் வந்து சில கோரல்ஸ் வரும். பட் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இப்போ தனுசு ராசிக்காரர் வெளியில வேலை செய்யறாரு அப்படின்னா வெளியில வந்து ரொம்ப நல்ல பேர் இருக்கு. அப்ப வெளியே இருக்கவங்களாம் பாசம் காட்டுவாங்க, இவரும் சளைக்காம பாசம் காட்டுவாரு. அப்ப என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா நிறைய அஃபயர்ஸ் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். இது ஒரு ப்ராப்ளம் இருக்குது உபயராசிகள்ல வந்து இந்த தனுசு ராசிக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மெரிட்டல் அஃபயர்ஸ் அந்த மாதிரி வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. கண்டிப்பா வரும்ன்றதெல்லாம் கிடையாது. சுய ஜாதகத்துல 7ஆம் இடத்துடைய வலிமை நல்லா இருந்ததுன்னா அந்த மாதிரியான சான்சஸ் வரத்துக்கு வாய்ப்புகள் கிடையாது. அடுத்த கார்டு பார்க்கும்பொழுது நம்மளுக்கு என்ன வந்திருக்குது, இங்க சேவகனுடைய நாணயம் வந்திருக்கு. ஓகே, பொருளாதார ரீதியா ரொம்ப நல்லா இருக்கு இவங்களுக்கு.
இது வரைக்கும் நீங்கள் குரு கூட பார்த்தீங்கன்னா 6ல் இருக்குது, இப்போ 7க்கு வந்துடுச்சு, புரியுதுங்களா? அப்போ கிளையன்ட்ஸ் மூலயமா வருமானங்கள் வர்றது, வியாபாரத்தின் மூலயமா வருமானம் வர்றது, கூட்டுத்தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுறது, மனைவி மூலயமா ஏதோ ஒரு அவங்களோட சொத்து வர்றது, புரியுதுங்களா? மனைவி மூலயமா வருமானம் வர்றது, அது மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. எனிஹாவ் தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தை அவங்க மாற்றிக்கிறது அவங்களுடைய மேரேஜ் லைஃபுக்கு ரொம்ப நல்லது. ரொம்பவும் அட்வைஸ் பண்ணாமல் அவங்களுக்கு கொஞ்சம் விட்டு பிடிச்சிங்கன்னா இந்த ஒரு அந்த ரிலேஷன்ஷிப்ன்றது ரொம்ப நல்லா இருக்கும் இவங்களுக்கு.
ஓகே மேம், இவங்க வந்து வாழ்க்கையில் வந்து மேலும் மேலும் சந்தோஷம் அடையணும்னா எந்த மாதிரி திருமணம் செய்தால் அவங்க வந்து சந்தோஷமாக இருப்பாங்க?
தனுசு ராசி ஆப்வியஸ்லி நீங்க பாத்தீங்கன்னா வந்து அது வந்து குருவுடைய வீடு, புரியுதுங்களா? ரொம்ப கௌரவ குறைச்சலான விஷயங்களை வந்து தனுசு செய்யாது ஃபர்ஸ்ட். அதனால வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் அரேஞ்ச் மேரேஜ் பெஸ்ட். ஒரு பிரச்சனைனா கூட இவங்களுக்கு வந்து தீர்க்கறதுக்கு, ஏன்னா இவங்களுக்கு வந்து கூட்டம் வேணும் எப்பயுமே, தனி மரம் கிடையாது இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களை சுற்றி 4 பேர் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் தனுசு ராசி. ஸோ இவங்க தனியாக போய் மேரேஜ் பண்ணிட்டு அதில் இஷ்யூஸ் வந்து ஃபேஸ் பண்ண முடியாமல் திணறுவாங்க, புரியுதுங்களா? அதனால வந்து இவங்களுக்கு வந்து அந்த ஃபேமிலியோட பார்த்து அவங்க பேரண்ட்டு பண்ணி கொடுக்குற திருமணம் தான் ரொம்ப நல்லா சிறப்பாக அமைஞ்சிருக்குது நிறைய ஹாரோஸ்கோப்ல பார்க்கும்போது.
இப்போ அது இல்லாமல் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் லவ் மேரேஜ் பண்ண இயங்கக்கூடியவங்க தனுசு ராசின்றாங்களா, அது எந்த அளவுக்கு உண்மை?
அது உண்மைதாங்க. அதுதான் சொன்னேன் இல்லைங்களா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஃபால் இன் அஃபெக்ஷன், புரியுதுங்களா? அதை நான் மிதுனத்துக்கு வந்து அஃபெக்ஷன் வந்து அந்த அளவுக்கு கொடுக்காதுங்க, அது எமோஷனல் கிடையாது. பட் இவங்க வந்து ரொம்ப எமோஷனல், புரியுதுங்களா? ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அது வீட்டில் கிடைக்காத சில விஷயங்கள் அவங்களுக்கு ஏதோ வெளியே கிடைக்கும், இப்போ புரியுதுங்களா? அந்த அன்பு, யாராவது வந்து ரொம்ப அன்பா சாப்பிட்டியாப்பா அப்படின்னாலே இவங்க அப்படியே உருகிடுவாங்க, எவ்வளோ அக்கறையாக எனக்கு விசாரிக்கிறாங்க பாரு அப்படின்னு, புரியுதுங்களா? இவங்களை இரிட்டேட் பண்ணுவாங்க அவங்க, யாராவது அந்த ஒய்ஃப் வந்து இரிட்டேட் பண்றது, அவங்க எவ்வளோ என்ன கவனிக்கிறாங்க பாருன்னு அப்படின்னு சொல்லி. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஒரு பிரேக்கப் ஆகிடும் மனசுக்குள்ள ரெண்டு பேருக்கும் ஒருத்தரோட ஒருத்தர். கொஞ்சம் அந்த மிதுனம் வந்து அறிவுபூர்வமாக கால்குலேட் பண்ணும். தனுசு ஏதாவது பண்ணிடுச்சுன்னா கூட டைமு டேட் எல்லாம் போட்டு மிதுனம் இந்த நேரத்துல இப்படி பண்ணணும்னு சொல்லி கரெக்டாக சொல்லி அவங்கள வந்து ஆஃப் பண்ணிடும். அந்த ஒரு குவாலிட்டிஸ் வந்து மிதுனத்துக்கிட்ட இருக்கும், புரியுதுங்களா? இதெல்லாம் கொஞ்சம் தனுசுக்கு வந்து செட் ஆகாது. ஏன்னா அவருடைய தப்பை சொல்லிட்டாங்களேன்றதுனால தாங்காது அது. தனுசுக்கு வந்து பெருமை வேணும், எப்பயுமே தன்னை பற்றி பெருமையாக சொல்லணும், அஃபெக்ஷனாக இருக்கணும், அதெல்லாம் ரொம்ப தான் சொல்றதான் கேட்கணும், அட்வைஸ் பண்ணிட்டே இருக்கக்கூடிய ராசி தான் தனுசு ராசி, புரியுதுங்களா? இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரேக்கப் வந்து வெளியில அது கூட வந்து யாருக்கும் தெரியாம ஒரு அஃபேர்ல போய் மாட்டுறது, ரொம்ப வெளியே வர மாதிரிலாம் இருக்காதுங்க. அந்த அஃபேர் பார்த்தீங்கன்னா நிறைய தெரியாம தான் வந்து நிறைய அஃபேர்ஸ் வர மாதிரி ஆயிடும். பெரும்பாலும் ஒரு வேலை செய்யற இடத்துல வரதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு.
ஓகே மேம், இப்போ தனுசு திருமணம் செய்த ஆணோ பெண்ணோ மனஸ்தாபங்கள் அடையாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்?
நிறைய தனுசை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, அதான் ரொம்ப நல்லது, புரியுதுங்களா? வெளியில வந்து உங்க மேல அன்பை பொழியிறாங்க, பாசத்தை பொழியிறாங்க, எனக்கு அந்த பேர் இந்த பேருன்றதெல்லாம் கொஞ்சம் வீட்டில் வந்து நம்ம சொல்லாம இருக்கிறது உங்க ஃபேமிலிக்கு வந்து ரொம்ப நல்லது, புரியுதுங்களா? அந்த உணர்வுகளை புரிஞ்சுக்கோங்க. வீட்டில் வந்து இப்போ ஒய்ஃப்னா இவங்க இப்படிதான் இருக்கிறாங்கன்னா அவங்களோட திறமைக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அவங்க டெவலப் ஆகிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க. அந்த மாதிரிலாம் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களை விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க. பர்சனல் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையும் நான் நிறைய பார்த்துருக்கேன்.
ஓகே மேம், இப்போ இவங்க வாழ்க்கையில் வந்து மேலும் மேலும் வந்து வளர்கிறதுக்கு எந்த மாதிரியான கோவில்கள், எந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணணும் மேம்?
தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் நிறைய முருகர் வழிபாடு பண்ணலாங்க. ஏன்னா 5ஆம் இடம் வந்து செவ்வாயோட வீடு வருது, குரு செவ்வாய் தொடர்பு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஜென்ரலாகவே வந்து இவங்க மூல நட்சத்திரம் இருக்குதுன்றதுனால ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். தவறாமல் வந்து ஒரு முருகர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது இவங்களுக்கு. நம்ம இது வரைக்கும் பார்த்த இந்த ராசி பலன் பார்க்கும் பொழுது பொதுவான பலன் தாங்க இது. இந்த கார்டு வந்து என்ன ரெசனேட் ஆச்சோ அதுதான் வந்து உங்களுக்கான பலன்களை நான் சொல்லியிருக்கிறேன். பட் உங்களுக்கு பர்சனலாக பார்க்கணும் டேரட் ரீடிங் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான பர்சனலாக நம்மளுடைய டேரட் என்ன சொல்ல வருதுன்றதை நம்ம பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.